அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் விஜயா, கிருஷ்ணகிரியிலேருந்து நான் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் கிராமத்து பாரம்பரிய சமையலை பற்றி இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேங்க. பால் குழம்பு, அதாவது களிக்கு சாப்பிட்றதுக்கு பால் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே சாப்பிட்லாங்க. அது வந்து செஞ்சு காமிக்கிறேங்க. இது பாருங்கள், அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்ட்டு ஈஸியாக செய்யலாங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்குறோங்க. பாருங்க, செஞ்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள்னா பாருங்கள், ஒரு கப்பு பால், ஒரு 2 ஸ்பூனு பருப்புங்க, துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூனு எண்ணெய்ங்க, வடகங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் வடகம். இது அவ்வளோதான் போடுறேன் பாருங்கள். நாலு மிளகா பாருங்கள், 4 மிளகா, வர மிளகா 4 மிளகா. இது வந்து இந்த பருப்பு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. துவரம் பருப்பை 1/4 மணி நேரம் ஊற வைக்கணும். அதனால் நான் ஊற வச்சு ஏற்கனவே மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்றதை மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், எண்ணெயை பாண்டில் வச்சாச்சு. எண்ணெய் பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் இந்த வடகம் போடணுங்க. வடகம் வீட்டில் இல்லாதவங்க இதில் மளிகை ஸ்டோரில் இருக்குங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் எல்லாமே இருக்குது, வாங்கிக்கோங்க. இதுக்கு முக்கியமே வடகம் தானுங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு வடகம் தான் போடுறேன். எண்ணெய் காஞ்சிட்டுது. காயிட்டு போட்டாச்சுங்க. அது பொன்னிறமாக வரும்போது இது ஊற்றிடணுங்க. சிம் பண்ணிக்கலாம். இந்த பாலை பச்சை பாலுங்க, இதே காய வைக்கலை, பச்சை பாலை அப்படியே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கலக்கி விட்டு வேறு ஒன்றுமே இதுக்கு புதுசாக நீங்கள் போட வேண்டியதே இல்லைங்க, நல்லா இருக்கும். இதை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கலக்கி ஊற்றிடணும். அரைச்சி வச்ச தண்ணியே ஊற்றிருக்கோம் பாருங்கள். அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. இதுக்கு உப்பு போடலாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறிட்டே இருந்தால் கட்டி பிடிக்காமல் கிளறி பிடிக்கணுங்க. கட்டி விழுந்துருச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. கட்டி கட்டியாக இருக்கும். கட்டி இல்லாமல் அப்படியே கிளறுனீங்கன்னா கட்டிமாக கூட்டு பதத்துக்கு வருங்க. அப்போ நீங்கள் இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், ஒரு கொதி வந்தால் இறக்கிடலாம். கொதி வர வரைக்கும் இது களிக்கு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது வித்தியாசமாக இருக்கும். இந்த டேஸ்ட் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சரி, பாருங்கள், இதுக்கு இதான் கெட்டிமாயிடுச்சுங்க, கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான். இதை இறக்கி வச்சுட்டாக்கா குழம்பு ரெடிங்க. களிக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சுகர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. பாலில் இல்லாத சக்தியே இல்லைங்க. எல்லா சக்தியும் பாலில் இருக்குது. அதனால் பாருங்கள், இந்த பதம் வந்ததுன்னு நீங்கள் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், களியும் பால் குழம்புங்க நல்லா இருக்குங்க. செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. களியும் நல்லா இருக்குது. பால் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நான் போன வீடியோவில் களியும் குமிட்டி வைக்கிற பால் கடைச்சலும் செஞ்சேங்க. இந்த முறை பாருங்கள், பால் குழம்பும் களியும் வச்சுருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வணக்கங்க.